இதுதான் அந்தோனியாருடைய கொடி என்று சொல்லி நான் நினைக்கிறேன்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவியுண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க இறை மக்களே, இந்த மாலை வேளை அழகான மாலை வேளையாக காட்சி தருகின்றது. அதே நேரத்தில் எல்லாருடைய முகங்களிலும் மகிழ்ச்சி பொங்கி நிற்கின்றது. பாசையூர் பங்கு புனித அந்தோனியார் ஆலய திருவிழாவை இன்று நாங்கள் மகிழ்வோடு கொடியேற்றி திருவிழாவை ஆரம்பித்து வைக்கின்றோம். எங்களுடைய இந்த திருவிழா 175வது ஆண்டு நிறைவு மாபெரும் ஜூபிலி விழாவாக நாங்கள் கொண்டாட எத்தனிக்கின்றோம். இந்த நாள்கள் ஆண்டவருடைய ஆசி நிறைந்த நாட்களாகவும் தூய ஆவியாருடைய வழிநடத்தல்கள் நிறைந்த நாட்களாகவும் இருக்க நாங்கள் மன்றாடிக் கொள்வோமாக. இந்த பரிசுத்த நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்கவும் புனித அந்தோனியாருடைய வாழ்க்கை முறைகளை சிந்தித்து அவற்றை பின்பற்றி வாழவும் இந்த நாட்கள் எங்களுக்கு பயன்பட நாங்கள் மன்றாடிக் கொள்வோமாக. இந்த நாட்களிலே நாங்கள் ஒருவர் ஒருவரை சந்தித்து மகிழ்வின் செய்திகளை பரிமாறி ஒருவர் ஒருவரை ஊக்கப்படுத்தி நல்ல உறவு நிறைந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ உறவை கட்டி எழுப்ப இந்த நாட்களிலே நாங்கள் முயற்சிப்போமாக.
அவை இந்த நாளுக்காக பலர் முன்னின்று உழைத்திருக்கின்றீர்கள். எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிற்கின்றோம். முன்னின்று உழைத்துக் கொண்டிருக்கின்ற எல்லாருடைய குடும்பங்கள் மீதும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் தங்கியிருக்க வேண்டும் என்றும் மன்றாடிக் கொள்கின்றேன். மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்தருளும். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்கள் மக்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாள்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் எங்கள் பாதுகாவலர் புனித அந்தோனியாருடைய திருமுகத்தை நினைவு கூர்ந்து அவர் தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அந்தோணி எனும் நாமம் அடியோர்க்கு தஞ்சம், அந்தோணி எனும் நாமம் அடியோர்க்கு தஞ்சம். வந்த பாசவினை வென்று மாயுமை கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
பெருந்தீபம் அருள்வாழ்வின் ஜீவன், அணையாத பெருந்தீபம் அருள்வாழ்வின் ஜீவன்.
அழகோடு விளையாடும் ரதம் காண வேண்டும், அழகோடு விளையாடும் ரதம் காண வேண்டும். ரதம் ஏறி வலம் வந்து பக்தர் கோடிகள் காசி நகரில் கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
இங்கே இந்த கொடியில என்ன இதில் எழுதி இருக்கு தானே, அதுக்கான காரணம் என்னென்ன?
அது வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தங்களோட நேர்த்திக்காக தங்களோட தேவை வேண்டுதல் நிறைவேறணுன்றதுக்காக அந்த கொடியில் எழுதிட்டு அதில் கட்டுறணும்.
ஆஹா. இனி இந்த கொடியை ஒவ்வொரு பக்கத்துக்கு இழுத்து கட்டுவீங்களா அப்படியா?
தங்களோட இல்லை, ஒவ்வொரு பக்கத்துக்கு 4 திசையிலையும் இழுத்து இந்த கொடிமரத்தை நிறுத்தி இருக்குது.
ஆஹா.
மற்ற இந்த நடு கொடியில் அந்தோனியார கொடி ஏறி இருக்குது. அதில் வந்து அந்தோனியார கொடியிலேயே ஒவ்வொருத்தரும் தங்களோட நேர்த்திக்கு தங்களோட தேவைகளை ஒவ்வொருத்தரும் தங்களோட தேவைகளை வேண்டி அதில் கொடி கட்டுவினோம்.
ஆ ஆ ஓகேங்க.
அதுக்கு பிறகு இந்த கொடி இறக்கைகள், அந்தோனியார கொடி இறக்கைகள் இதில் கூடுதலாக எல்லாரும் எழுதினாக்கள் தங்களோட பேர்களை போட்டிருப்பினோம்.
ஆ
அப்போ இதை கொண்டு போய் நாங்கள் என்ன செய்வோம், எங்களோட கோயிலில் கொண்டு வைப்போம். வைக்க அந்த உரியவர் வந்து தங்களோட பேரை பார்த்து அதை எடுத்துக்கொண்டு போவினோம். எடுத்துக்கொண்டு தங்களோட வீட்டில் அந்த கொடியை தங்களோட வீட்டில் வச்சுக்கொண்டு.
வீட்டை வைப்பினோம். ஓகேங்க. இந்த கோயில் எவ்வளோ காலம் பழமையானது அண்ணா?
இது 175 ஆண்டு பழமையானது. இந்த வருஷம் 175வது வருஷம்
ஆஹா ஓகேங்க. இந்த 175வது ஆண்டு இந்த கொடி ஏற்ற விழா தானே நடக்குது என்ன?
ஆண்டு. இந்த கொடி தான் ஏற்றுனது.
ஓகே,
இது வந்து 175வது ஆண்டு. அதுக்காக இந்த முறை எங்களோட வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட உறவுகள் எல்லாம் நிறைய பேர் இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பாக சிறப்பிச்சு கொண்டிருக்கணும்.
சிறப்பிக்கும். ஓகே, நன்றி அண்ணா, நன்றி.
Okay, thank you.
Hello guys, வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாணம் குறிப்பாக பாசையூர் பகுதியில் பாசையூர் புனித அந்தோனியார் கோயிலில் கொடியேற்ற விழா அதை பார்க்க வந்திருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சது. ஏன்டா கொஞ்சம் டிலே ஆகிட்டு நாங்கள் வர்றதுக்கு, அதான் உங்களுக்கு லேட்டாக இன்ட்ரோ தாரேன். அண்ணா வணக்கம். அண்ணா, எவ்வளோ காலமாக இந்த கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறீங்க?
வணக்கம். இந்த 2004ஆம் ஆண்டு சமாதான ஒப்பந்தம் போட்ட காலத்திலேருந்து வந்து கொண்டே இருக்கு.
இந்த கோயிலில் 175வது ஆண்டு அமைன இந்த முறை.
ஓ, இந்த முறை 105 ஜூரி விழா.
முதல் இந்த கோயில் என்னமா இருந்தது, இப்போ என்னமா இருக்குது, என்னமா வழிபாடுகள் நடக்குது அண்ணா?
வழிபாடு வளமையான வழிபாடுகள் சற்று மாற்றங்களோடு இருக்குது. முந்தின காலத்தின் விட இப்போ நவீன வளர்ச்சிகள், நவீன தொழில்நுட்பங்கள், இப்போ இப்படியான படப்பிடிப்புகள் அதுகள் ஒன்றும் இல்லை. சர்வசாதாரணமாக போட்டு வந்தது. வளர்ச்சிக்கேற்ற வளர்ச்சி இந்த கோயில் சிறப்பாக நடந்து முன்னேறி கொண்டு போகிறது.
ஆ
இப்போ திருவிழாக்கு வர சனத்தொகைகளும் மிக கூட.
கூட.
இது இந்த நாட்டு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு போட்டுப்பட்ட போல சனங்கள், மிகவும் பக்தி உள்ள சனங்கள். உண்மையிலே எங்களோட கோயில் அந்தோனியார் கோயில் என்று சொன்னால் கிறிஸ்தவ மக்கள் பார்க்க சைவ மக்கள் தான் கூட இந்த ஆலயத்துக்கு வந்து நேர்த்திகளையும் அதுகளையும் செய்கிற ஒரு எங்கள் கண் முன்னால் தெரியும்.
ஆ ஓகே.
அவள் நேர்த்தி வச்சு நான் நிறைய ஒரு ஆள் வந்து தாலியே கலட்டி என் புருஷனை வந்து ஒரு 2-3 வருஷமாவது வச்சு காப்பாற்றக்காண்டி தாலியே கொடுத்த காப்பாற்றபடியாக தாலியை கொடுத்து அப்படியே நம்பிக்கையான ஒரு அந்தோனியார் கோயிலில் நான் சொல்லுவேன்.
ஆஹா ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. அங்கே என்ன வந்திருக்கீங்க?
நான் பிரான்ஸ்
பிரான்ஸ் இந்த கோயில் திருவிழாவுக்கு தான் வந்ததா?
குவைத்தில் தான் ஒரு திருவிழா இருந்தாலும் நான் இடைக்கில் கிறிஸ்துமஸுக்கும் வருவேன், வருடத்தில் 2 தரம் வருவேன், 3 மாதம் நிற்பேன்.
ஊருக்கு வராமல் இருக்கல தானே என்ன?
ஊருக்கு என்னதான் இருந்தாலும் இந்த பிறந்தவன் நாட்டை நான் மணக்க முடியாது.
பிறந்து வளர்ந்த மண். ஆ, தொடர்ச்சியாக வரவர். ஆஹா, அதான் அண்ணா எங்கட ஈழத்தின் சிறப்பே அதுதானே அண்ணா.
கண்டிப்பாக என்னதான் இருந்தாலும் தாய் நாட்டை மறப்பவன் மனிதன் அல்ல.
எந்த மூலையில இருந்தாலும் ஒரு காரணம் வருவாங்க. அதுதான். ஓகே அண்ணா, நன்றியா, நன்றியா.
நன்றி, சந்திப்போம். ஓகே, மீண்டும் உங்கள் சேவை சிறப்பிக்க நான் நல் வாழ்த்துக்களை சொல்லுகின்றேன்.
ஓகே ஓகே அண்ணா, okay.
நீங்கள் எந்த
Travel with DD, travel with DD, travel with DD.
travel media. Okay, சந்தோஷமாக நீங்கள் அதை செய்யுங்கோ. சரி.
கிறிஸ்துவின் அன்பார்ந்த சகோதரங்களே, யாழ் மறை மாவட்டத்திலே முதல் முறையாக இந்த பாசையூர் பங்கிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அந்தோனியார் வரவேற்பு வளைவை இந்த வழியிலே நாங்கள் ஆசீர்வதித்து திறந்து வைக்க இருக்கின்றோம். மனம் நிறைந்த நன்றிகளையும் செபங்களையும் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் மறைமுக
பேரை பாருங்க, இந்த இடத்துல விட பேர் கூடி நிற்கிறாங்கன்னு சொல்லி கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் தான் தொடர்ந்து ஆராதனைகள் நடந்து கொண்டிருக்குது.
இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசுவில் பிரியமானவர்களே, எமது பாதுகாவலராம் புனித அந்தோணியாருடைய பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகின்ற ஆயத்த நாளாகிய முதல் நாளிலே நாங்கள் கொடியேற்றி எம்மை நாமே ஆயத்தம் செய்ய இந்த வேளையிலே நாங்கள் அந்தோணியாருடைய பரிந்துரையூடாக எம் எல்லோருடைய உள்ளங்களுக்கும் இல்லங்களுக்கும் குழந்தை இயேசுவினுடைய ஆசிரியையும் அவருடைய வல்லமையும் பெறுவதற்காக இந்த வேளையில் நாங்கள் இங்கே கூடியிருக்கின்றோம்.
பிரம்மாண்டமான ஆலயம்.